அதனால் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த நாடாளுமன்ற தேர்தலை ரத்து செஞ்சிடணும். ரத்து செஞ்சுட்டு திருப்பி நடத்தணும். அழிச்சு பிடிச்சி முதலேருந்து கோட்டை ஆரம்பிக்கணும். ஏன்னா இந்த 65 லட்சம் பேரும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு போட்டுருக்கானா இல்லையா? இந்த 65 லட்சம் பேர் இப்போ தானே ஊடுருவல்காரர்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. போன நாடாளுமன்ற தேர்தலையும் ஓட்டு போட்டானா இல்லையா? அதுக்கு முந்தின நாடாளுமன்ற தேர்தலையும் ஓட்டு போட்டானா இல்லையா?
அதுக்கு எல்லா சட்டமன்ற தேர்தலையும் போட்டிருக்காங்க.
அதுக்கு முந்தின சட்டமன்ற எல்லா கோட்டையை அழிங்க, முதல்ல இருந்து போடுவோம் கோட்டை. கரெக்டா இல்லையா? எவ்வளோ பெரிய அராஜகம் நடந்திருக்கு நாட்டில். என் தேசத்துடைய பிரதமரை எப்படிங்க, மோடியை எப்படிங்க வங்கதேசத்துக்காரன் தேர்ந்தெடுக்கலாம்? இது முதல்ல வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ரைட், அது ஒரு பக்கம். அடுத்தது, இப்போ குமார் சார் நிச்சயமாக என்ற ஒரு 10 செகண்ட் கூட ஆகாது அந்த எவிடன்ஸை அவர் ஆங்கிலத்தில் இருக்குது. I am sure அவர் படித்தார்னா புரிஞ்சுப்பார்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சாருக்கும் தெரியும், மற்ற தோழர்களுக்கும் தெரியும். கடந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியான போது வாரணாசி தொகுதியில் கொஞ்ச நேரம் வந்து மோடி பின்னடைவுன்னு வந்துச்சா? அதுக்கப்புறம் அப்படி எப்படிங்க?